நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்குமான மோதல் போக்கு அப்படிங்கிறது சமூக வலைதளங்களில் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. அதனுடைய ஒரு கட்டமாக நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராகவும் யூடியூபராகவும் இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக இன்றைக்கு மகளிர் ஆணையத்தில் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இன்னைக்கு புகார் செஞ்சிருக்கிறாங்க. சாட்டை துரைமுருகன் என்ன பேசினார், அவர் பேசியது என்ன சர்ச்சை அப்படின்றது குறி- அதே போல தமிழக அரசு சார்பாக கலைத்துறை ஆளுமைகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான கலைமாமணி விருதுக்கான பட்டியலை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல வெளியிட்டிருக்கக்கூடிய kkc balu அப்படிங்கிறவருக்கு இந்த விருதை வந்து உடனடியாக வாபஸ் பெறணும் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனங்கள் எழுந்திருக்குது. யார் அந்த kkc balu, எதனால இந்த சர்ச்சை என்பது குறித்தான் இந்த இரண்டை குறித்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டில் அந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் திராவிடமும் தமிழ் தேசியமும் தமிழ்நாட்டினுடைய இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதற்கு முன்பு வரை விஜய் அவர்களை ஆதரித்து பேசி வந்த சீமான் இந்த கருத்துக்கு அப்புறம் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி வந்து விஜய்க்கு எதிராக சீமான் அவர்களே எதிர்கருத்தை பேச ஆரம்பித்தார். அதாவது ஒன்னு நீ திராவிடம் பக்கம் நில்லு, இல்ல தமிழ் தேசிய பக்கம் நில்லு, இரண்டுக்கு நடுப்புற இருந்தா லாரியில அடிபட்டு செத்து போயிடுவா அப்படின்னு ஆரம்பித்த சர்ச்சை அதற்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியினுடைய இடும்பாவனம் கார்த்தி, sattai durai murugan அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்கள் வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ஒரு இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய ஏற்கனவே வந்து இளைஞர்களுடைய வாக்குகளை பெற்ற ஒரு கட்சியாக இருக்கும்போது நாம் தமிழர் கட்சிக்கு போட்டியாக இளைஞர்களை கவரக்கூடிய இடத்துல இன்னைக்கு tamilaga vetri kalagam வந்திருக்கிறதுனால அவரை நோக்கி எதிர் விமர்சனம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்றதான் ஒரு அரசியல் பார்வையாளருடைய பார்வையாக இருந்துச்சு. அதனுடைய ஒரு கட்டமாக tamilaga vetri kalagam தன்னுடைய அரசியல் எதிரி, கொள்கை எதிரி அப்படின்னு சொல்லி பாஜகவையும் திமுகவையும் ஒரே நாணயமாக வைத்து தன்னுடைய எதிர்ப்பு வியூகத்தை வைத்து இன்றைக்கு மக்களிடத்துல பிரச்சாரம் செஞ்சுட்டு வராங்க. அதனுடைய ஒரு கட்டமாக ஏற்கனவே திருச்சி, அதுக்கப்புறம் நாகை, திருவாரூர் அப்படின்னு சொல்லி இரண்டு கட்ட பயணங்களை முடிச்சு இப்போ மூன்றாவதாக நாமக்கல், கரூரை நோக்கி இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய பரப்புரை இருந்திருக்குது. இதுல என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஏற்கனவே விஜய் அவர்கள் திருச்சி மக்கள் சந்திப்புக்கு வரும்போது ஒரு பெரிய அளவிலான மக்கள் சக்தி, விஜயுடைய கட்சியினுடைய தொண்டர்கள், அதே போல விஜய் கட்சியினுடைய ஆதரவாளர்கள், விஜய் அவர்களுடைய ரசிகர்கள், பொதுமக்கள், தாய்மார்கள் என்று ஒரு பெரிய பட்டாளமாகவே திரட்ட திருச்சியை சம்பிக்கிற அளவுல ஒரு மிகப்பெரிய மக்கள் வெள்ளம் வந்து திருச்சியில இருந்துச்சுன்னே சொல்லலாம். இது குறித்து சாட்டை துரைமுருகன் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அங்க இருக்கிற வந்திருக்கவங்கெல்லாம் தற்கூரிகள், ஒருத்தவன் என்னன்னா விஜயை பார்த்துட்டா நழுவுறா, ஒருத்தவன் என்னன்னா விஜயை பார்க்கலன்னு அழுவுறா, இவ வந்து அம்மாவோடையே வந்திருக்கிறா, ஒருத்தவன் என்னன்னா செல்போனு காணா போச்சுன்னு அழுவுறா, ஒருத்தன ஓப்போ போனை காணும்னு அழுவுறா அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த பெண் தொண்டர்களை வந்து அவ இவன் பேசி அந்த பெண்களை இழிவுபடுத்தி இருக்கிறார். எனவே இவர் மீது அந்த பெண்களை இழிவுபடுத்தியதற்காக அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி திருச்சி மாவட்ட வழக்கறிஞர் அணி சார்பாக தேசிய மகளிர் ஆணையத்துல சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக இந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக வந்து நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை நீண்ட காலமாக அரசியல் இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இங்க எப்படி இன்னைக்கு tamilaga vetri kalagam அப்படிங்கிறது ஒரு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இளைஞர் பட்டாளம், இதுவரை அரசியலுங்கிறதே ஒரு சாக்கடை அப்படின்னு இருக்கிற நிலையை தாண்டி இன்னைக்கு அரசியல் கவனிக்கக்கூடிய ஒரு லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு விஜய் அவருடைய அரசியலுங்கிறது ஒரு பெரிய பங்கு இருக்கு. இவர்கள் வரக்கூடியவங்க ஒரு புதிதாக இது நேற்று வரைக்கும் ஒரு சுவரொட்டி ஒட்டிக்கிட்டு நேற்று வரைக்கும் ஒரு ரசிகர் மன்றமாக இருந்தவர்கள் இன்றைக்கு திடீரென்று ஒரு கட்சியாக மாறும்போது அவர்களிடத்துல ஒரு ரசிக மனப்பான்மையோடு இருக்கிறாங்க. அதை அவர்களை எப்படி அரசியல் படுத்த போறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலுங்கிறது தமிழக வெற்றி கழகத்துக்கு இருந்தாலும், இந்த இளைஞர்களை நோக்கி ஒரு தற்குறி, இவங்களெல்லாம் வந்து சீட்டை கிழிக்கக்கூடியவங்க அப்படிங்கிற தொடர்ந்து காட்டமாக அவர்களை இழிவுபடுத்துகிற வேலைகளை நாம் தமிழர் கட்சியில் சேர்ந்த இந்த சாட்டை துரைமுருகன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவருடைய கோபத்துக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு சாட்டை துரைமுருகனே இப்படி பண்றாரு அப்படின்னா, இத்தனை ஆண்டு காலமாக அரசியல் பேசிட்டு வர இதே சீமான் அவர்கள் எப்படி பேசியிருக்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய கட்சியை சேர்ந்த காளியம்மாள் அவர்களை நீ எல்லாம் பிசுறுன்னு இவர் பேசினாரு. அதே போல உனக்கெல்லாம் இத்தனை பெண்கள் இருக்கும்போது இந்த விஜயலட்சுமி தான் கிடைச்சாருன்னு சொல்லிட்டு இதே சீமான் அவர்களே பேசியிருக்கிறாரு. இன்னும் ஒரு படி மேல போய் ஜெயலலிதா அம்மையாருடைய இறப்பை பத்தி சொல்லும் போது ரெண்டு ஆம்பளைக்கு நடுப்பற மல்லாக்க நடுப்புற ஒரு பொம்பளை படுத்திருக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணை, அதாவது ஒரு முன்னாள் முதலமைச்சரை எந்த ஜெயலலிதா அம்மையாரை வந்து இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்னாரோ அந்த ஜெயலலிதா அம்மையாரை மல்லாக்கப்படுத்து கிடக்குறாங்கன்னு சொல்லி ஒரு பெண்ணை இழிவுபடுத்துற விதமா இதே சீமான் அவர்களே பேசினாரு. இது வரைக்கும் அரசியலுக்கு தெரியாத, அரசியல் வயப்படாத புதிதா வந்த இவர்களை தற்கூரினா சீமான யார், சீமான் பேசின தற்கூரித்தனம் இல்லையான்னு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள்லாம் இன்னைக்கு எதிர்வினை ஆற்றதை பார்க்க முடியுது. நம்மை பொறுத்தவரை எந்த ஒரு பெண்களையும் அவ இவன் சொல்றதையோ அல்லது இந்த மாதிரி த உரிமையில பேசுவதையோ நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இன்னைக்கு இந்த புகாரை வந்து தேசிய மகளிர் ஆணையத்தில் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது குறித்து அவருக்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா, என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்குங்கிறத பார்க்கிறோம். இப்போ அதே போல தமிழக அரசு சார்பாக நேற்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கான கலை இலக்கியத்துறையை சார்ந்த ஆளுமைகளுக்கு, சிறப்பு மிக்கவர்களுக்கு இந்த ஆளுமைகளுக்கான விருது பட்டியலை அறிவிச்சிருந்தாங்க. அதுல வந்து ஏற்கனவே இந்த வள்ளி கும்மி அப்படின்றது நமக்கு தெரியும். இந்த வள்ளி கும்மிக்கான ஆட்டத்துக்கு kkc balu அப்படிங்கிறவருக்கு இந்த விருதை வந்து கொடுத்துருக்குறாங்க. அது இன்னைக்கு பெரிய அளவிலான சர்ச்சையாக எழுந்திருக்கு. யார் இந்த kkc balu அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கொங்கு தேசிய மக்கள் கட்சின்னு சொல்லுவாங்க, அந்த கட்சியில கொங்கு ஈஸ்வரன் அவருடைய கட்சியை சேர்ந்த சேர்ந்தவர் தான் இந்த KKC Balu. இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாகவே ஒரு எம்எல்ஏ வேட்பாளராக போட்டியிட்டவர். இவர் மீது ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய அளவிலான சர்ச்சை வந்தது. அதாவது வள்ளிக்கும்மி ஆட்டத்துல ஒரு பெண்கள்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சத்தியமே சத்தியமே சின்னமலை சத்தியமே கல்யாணம் பண்ணிடுவோம் கவுண்டன் பையனையே அப்படின்னு சொல்லி இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெண்கள் வந்து தன்னுடைய இணையரை வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய பையனை இந்த கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தா அவரை தான் இந்த பெண்கள் எல்லாம் வந்து திருமணம் செய்யணும்னு சொல்லி ஒரு சத்தியம் வாங்குறத செஞ்சார். அதாவது ஒரு வெளிப்படையாக ஒரு சாதிய வன்மத்தோடு சாதிய வெறியோடு இவர் வந்து இந்த விஷயத்தை இந்த சத்தியத்தை வாங்குறாரு. ஒரு பெண் வந்து தன்னுடைய இணைய தேர்வு செய்வதற்கு எல்லா உரிமையும் இருக்கு, அதை தாண்டி ஒரு சாதிய ஆணாதிக்க வெறியோடு இவர் இப்படி செய்கிறாரு அப்படின்னு சொல்லி இதுக்கு எதிராக பெரிய அளவிலான கண்டனங்கள் வந்துச்சு. இன்னைக்கு திமுக கூட்டணிகள்ல இருக்கக்கூடிய ஆதரிச்சிருக்கக்கூடிய பல பெரியாரிஸ்டுகள், இடதுசாரிகள் என்று பெரிய அளவுல கண்டனங்கள் தெரிவித்து இவர் வந்து அந்த கருத்தை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிலாம் பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறினது. அந்த சத்தியத்தை வாங்கின அவர் தான் இந்த KKC Balu. இவருக்கு தான் இப்போ அந்த வள்ளிக்கும்மிக்கான கலைமாமணி விருதை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. திமுகவுடைய கூட்டணிகள்ல இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வன்னியரசு அவர்கள் இது வந்து ஒரு சனாதனத்தை வளர்க்கக்கூடிய ஒரு நபருக்கு இந்த கலைமாமணி விருது கொடுத்திருப்பதுங்கிறது ஒரு மிகப்பெரிய அவமானம், உடனடியாக இதை வந்து வாபஸ் பெற்று திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. திமுக அரசை பொறுத்தவரையும் தான் வந்து ஒரு சமூக நீதி அரசு, பெரியாரின் வழியில வரக்கூடிய அரசு அப்படின்னு சொல்லிக்கூடிய ஒரு அரசு இந்த KKC பாலுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த விருதை வந்து திரும்ப பெறுமா? ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இதே கொங்கு ஈஸ்வரன் கட்சியை சேர்ந்த ஒருவருக்கு கொங்கு சூரியமூர்த்தி அப்படிங்கிறவரை முதல்ல வேட்பாளராக அறிவிச்சாங்க. அந்த அந்த சூரியமூர்த்திங்கிறவர் சமூக வலைதளங்களை வெளிப்படையாக சாதிய வெறியோடு பேசுறாரு, இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணம் பண்றவங்களை தான் வந்து வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேசியிருந்தாரு. இதற்காகவே இந்த பேச்சுக்கள்லாம் வைரலான நிலையில அவர் வந்து அவர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு சில நாட்களுக்கு அப்புறம் அந்த வேட்பாளர் திரும்ப பெறப்பட்டாரு. அது போல இன்னைக்கு KKC பாலுவுடைய இந்த கொடுக்கப்பட்டிருக்க இந்த கலைமாமணி விருதுங்கிறதும் பெரிய அளவில் சர்ச்சையாயிருக்கு. எனவே திமுக அரசு இந்த கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய சமூக நீதி இயக்கங்களாக இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் இவர்களை இவர்களாம் வந்திருக்கக்கூடிய எதிர்ப்புக்கு இணங்க இந்த கொடுத்த கலைமாமணி விருதை திரும்ப பெறுமா அப்படின்றத பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் கேட்டீங்கன்னா, பொதுவாக கொங்கு மண்டலம் அப்படின்னு பார்த்தாலே அது வந்து அதிமுகவுடைய கோட்டைங்க, கொங்குனாலே அது அதிமுக தான், அது கவுண்டர்கள்னாலே அது அதிமுக பக்கம் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நிலையில திமுகவுக்கு பெரிய பலமாக கொங்கு மண்டலத்தில் இருக்கிறதே இந்த கொங்கு ஈஸ்வர கட்சி தான். எனவே இதை இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சர்ச்சை கூட்டணி கட்சிக்குள்ளேயே வந்திருக்கக்கூடிய இந்த எதிர்ப்பையெல்லாம் தாண்டி இது நமக்கு வேண்டியது அப்படின்னு சொல்லி இதை அமைதியாக கடந்து போகுமா, அல்லது ஏற்கனவே கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இப்படி சர்ச்சையானதுக்கு பிறகு வாபஸ் பெற்றாங்களே அது போல இன்றைக்கு KKC பாலுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த விருதை திரும்ப பெறுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.